கந்தர் அலங்காரம் பாடல் மூன்று. தேர் அணி இட்டு. தேரணி இட்டு புறமெரித் தான்மகன் செங்கையில் வேர். கூரணி இட்டணுவாகிக் கிரௌஞ்சங் குலைந்தரக்கர். நேரணி இட்டு வளைந்த கடக நெளிந்தது சூர். பேரணி கெட்டது தேவந்திர லோகம் பிழைத்ததுவே. பொருள்: தேரை அலங்கரித்துச் செலுத்தி ஆணவம் மாயகன்மம் என்னும் மூன்று கோட்டைகளை தம் திருப்பார்வையினாலேயே எரித்து அருளிய சிவபெருமானுடைய திருக்குமாரர் திருமுருகப் பெருமானின் சிவந்த கையில் உள்ள கூர்மையான வேலாயுதத்தால் தைக்கப்பட்ட கிரோஞ்ச மலையானது அணு அணுவாக துகள்பட்டு அழிந்தது. ஆரம்பத்தில் நேராக அணிவகுத்து வந்து பின்னர் வட்ட வடிவில் வளைந்து கொண்ட அசுரர்களின் சேனை தளர்ந்து ஓடியது. சூரபன்மனுடைய பெரிய நடுச்சேனையும் அழிந்தது. தேவர்கள் வதியம் அமராவதியும் அசுரர்களிடமிருந்து உய்வு பெற்றது.